nagapattinam மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் அவர்களின் உத்தரவின் பேரில் நாகை மாவட்ட ஆயுதப்படையில் பணிபுரியும் காவல்துறையினருக்கு கடந்த 20/1/2024 முதல் 8/2/2024 வரை 15 நாட்கள் கூட்டுத்திரள் கவாத்து பயிற்சி நடைபெற்றது. நாகை மாவட்ட ஆயுதப்படையில் பணிபுரியும் 222 காவல்துறையினருக்கு நடத்தப்பட்ட இந்த பயிற்சியில் அன்றாட பணிகள் குறித்தும், மைதானத்தில் பின்பற்றப்படும் கவாத்துகள் குறித்தும், ஆயுதங்களை எவ்வாறு கையாளுதல் என்பதனை குறித்தும், கைதிகளை சிறைக்கு எடுத்து சொல்லும் போது வழிகாவல் குறித்தும் நினைவூட்டும் பயிற்சி மாவட்ட ஆயுதப்படை மைதானத்தில் காலை முதல் மாலை வரை நடைபெற்றது. இப்பயிற்சி நிறைவு விழாவானது ஆயுதப்படை மைதானத்தில் சிறப்புடன் நடைபெற்றது. பின்பு காவல்துறையினரால் நடத்தப்பட்ட நடனம், பாட்டு, கவிதை போன்ற சிறப்பு நிகழ்ச்சிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் அவர்கள், மாவட்ட ஆட்சியர் அவர்கள், இந்திய கடல் பாதுகாப்பு படை தலைவால் காரைக்கால் அவர்கள், குற்றவியல் நீதித்துறை நடுவர் அவர்கள், குற்றவியல் நீதித்துறை நடுவர் 2 அவர்கள், வட்டார போக்குவரத்து துறை ஆய்வாளர் அவர்கள் மற்றும் நாகை மாவட்டத்தில் பணிபுரியும் அனைத்து காவல்துறையினர் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் கலந்து கொண்டனர்.
ரொம்ப கஷ்டப்படுவீங்க, கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பீங்க. பட் ஒரு ஸ்பிரிட் இருக்கும், இந்த வேலை பண்ணணும் and you will finish it. So இதை லா அண்ட் ஆர்டர் இப்போ நல்லா இருக்கு, எல்லாம் ஒழுங்கா இருக்கு. இதுக்கு காரணம் நீங்கள் தான், நீங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். நான் பொதுவாக போலீஸ் பற்றி ஒரு கருத்து இருக்கும். போலீஸ் ரொம்ப அப்படி இருப்பாங்க, லேசி இருக்காங்க, லஞ்சம் வாங்குவாங்க. பொதுவாக இதை சர்வீஸ் ஜாயின் பண்ண முன்னாடி ஒரு ஆளுக்கு கருத்து அப்படி தான் இருக்கும். போலீஸ் பற்றி they don't have the compassion. So police join பண்ணதுக்கு அப்புறம் தான் இது தெரிய வந்தது, இந்த போலீஸ் பர்சன்ஸ் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க அண்ட் வெரி லோ பெய்ட். அவங்க ஒர்க் விட அவங்க சம்பளம் கிடையாது, அந்த அளவுக்கு அவங்க வேலையை பார்க்குறாங்க. They don't see night. அவங்க நைட் பார்க்க மாட்டாங்க, டே பார்க்க மாட்டாங்க, வெயில் இருக்கும் பார்க்க மாட்டாங்க. ரொம்ப வெயில்ல நின்று கரெக்டாக வேலை பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் எனக்கு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது. எனக்கு ட்ரைனிங் அகாடமியில அப்படி நீங்க வெயில்ல, ஹைதராபாத் போலீஸ் அகாடமியில வெயில்ல 4 மணி நேரம் 5 மணி நேரம் நீங்க நின்றுட்டு பரேட் பண்ணணும். ஸோ அப்போ ரொம்ப கோபம் வரும், ஏன் அப்படி பண்றாங்க, நம்ம ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஏன் இதை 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 இது தேவையில்லை, இது தேவை டோட்டலி தேவையில்லை, இந்த மாதிரி தேவையா, why should we do this things? நான் இதை பெரிய எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கேன், ஏன் நம்ம 5 மணி நேரம் வெயில்ல நிற்கணும்? காலையில 5 மணி நேரம் நீங்க எந்திரிச்சா அதுக்கப்புறம் ரன்னிங் பண்ணணும், பரேட் பண்ணணும், பிடி பண்ணணும், அதுக்கப்புறம் கிளாஸ்ல 6-7 ஹவர்ஸ் நீங்க போய் அட்டென்ட் பண்ணணும். அப்புறம் ஈவினிங் அகைன் 3 மணி ஃபாலின் இருக்கும், ஃபாலினுக்கு அப்புறம் ஈவினிங் 7-8 மணி வரை அப்படியே இருக்கும். ஸோ அப்போ ஏன் this torture? But ஒரு போலீஸ் பர்சன் இது நான் பார்க்குறேங்க, பொது வாழ்க்கை 60 வயசு வரை இப்படி தான் இருக்கும்.
ஸோ இது எனக்கு தெரிய வந்தது. நீங்க அவ்வளோ கஷ்டப்படுறீங்க. அதே மாதிரி ஒரு நோஷன் இருக்கும், போலீஸ்க்கு வெயிட் பெருசா இருக்கும், they are not fit persons, fit இல்லை, அவங்க எக்ஸசைஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ டைம் எங்கே இருக்கு? போலீஸ் பர்சன் தினமும் உழைக்கிறாங்க, they are doing hard work. சாப்பிட்டுக்க டைம் கிடையாது. நீங்க 4 மணிக்கு டைம், 4 மணிக்கு சாப்பிடலாம், ஈவினிங் சாப்பிடாமல் இருக்கலாம், அப்படியே இருக்கும். ஸோ இப்போ சிஸ்டம் அப்படிதான் இருக்கு. ஸோ பட் ஒரு நன்றி சொல்றதுக்காக இந்த மாதிரி ஈவெண்ட் நம்ம வச்சிருக்கிறோம்.
பிராமணத்தி நீங்க வந்து நம்ம ஊர் மக்களுக்கு அருள்வாக்கு நல்வாக்கு செல்வாக்கு சொல்வாக்கு நீங்க தரண கருப்பையா தரவேணும் கருப்பையா. அங்க இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது. ஏ மலையா மலையழகே மாமதுர கல்லழகே, மலையா மலையழகே மாமதுர கல்லழகே, சிலையாக இந்த முன்னே சீறி பாயிராண்ட அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு ஆடுது. பொழுதாகி போச்சு விளக்கேத்தியா.